வணக்கம்ங்க நாங்க விஷ்ணுமாஷ் பேசுறோம் விஸ்மாஹாஸ்ல நாத்திகிழமை ஆடு போட்டதுங்க திங்காம காலதான் வீடியோ அப்லோடே ஆயிடுச்சு நாத்திக்காம நைட்டு பிச்சு போட்டேன் இந்த வேகாம கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுக்குறோம் இந்த போயிடுச்சுங்க ஆஹ் திருவண்ணாமலைக்கு ஒரு ஐட்டன் இப்போ டெலிவரி ஐந்ச்சுல கலெக்டர் ஆபீஸ்ல ஒர்க் பண்றாருன்னு அது ஆறாவது வண்டி அப்பே சொன்னா அஞ்சாவது வண்டி சாண்ட்ரா ஒண்ணு முடிஞ்சிருக்குன்னு மொத்தம் ஆறு வண்டி கொடுத்துட்டங்க இருக்கிறது உண்மைதான் சொல்லுவோம் ராணிபெட்லன்னு வந்திருக்காரு ராணிப்பேட்ல இருந்து நம்மகிட்ட வரோம்னா அந்த சுத்தமா இருக்கும் இன்ஜின்ட தெளிவா இருக்கும் எவ்வளவு தூரம் போய் ஸ்டிக்கெடுத்து பார்த்தாலும் அந்த புகை அடிக்காது ஒரு சொட்டு ஆயில் அடிக்காது அந்த மாதிரி வண்டி கொடுக்கறதுனால இந்த நாலு நாளில் ஆறு வண்டி விற்கிறேன் தரமா கொடுப்போம் தரம் எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன் சப்ஸ்கிரைபர் தான் புக் கொடுக்குறேன் அப்படியே சொல்லுவார் கேட்டுங்க வந்து ராணிப்பேட்டில இருந்து கலவையில இருந்து வரங்க ஏற்கனவே கொஞ்ச நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன் சமீபத்துல இடையில வந்து பார்க்கும்போது போது தான் வந்து பார்த்தேன் வண்டி இருந்தது வண்டி பிடிச்சிருந்து நல்லா கண்டிஷனா இருக்கு

ிருச்சிங்களா ரொம்ப ரொம்ப கொடுக்குற பொருள சுத்தமா அடுத்தது இண்டிகோ வந்துருக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு புல் ஆப்ஷனு இன்னும் நாளைக்கு நிறைய வண்டி வர்றதுக்கு நாளைக்கு வெள்ளிக்கிழமை கண்டிப்பா வீடியோ வர பாருங்க டயர்லாம் நாலு டயரும் புது டயர் பதினாறு புல் ஆப்ஷனு இண்டிகோ நம்மள்ட்ட அப்டேட்ல இருக்கு சாண்ட்ரோ நல்லா எழுஞ்சு பாருங்க லைட்ல இருந்து எல்லாமே வரைக்கும் நல்ல வண்டி உண்டாய் சாண்ட்ரோ ஒரு லோ பட்ஜெட் கொடுத்தா ராணிப்பேட்டில இருந்து நம்மள்ட்ட வந்து எடுக்கிறாங்க அந்த சுத்தமா விடறவங்கள்தான தேடி வராங்க அதே மாதிரி எட்டியாஸ் இருக்கு எட்டியாஸ் லிவா சரியா இருக்கு கண்ணா இதோ நைட்லயே பாருங்க சம குவாலிட்டியா இருக்க வண்டி நாளைக்கு அப்டேட் ஆகும் வீடியோ லோ பட்ஜெட் தரங்க டீசல் வண்டி இருபத்தஞ்சு மைலேஜ் கொடுக்கும் கொடுக்குறேன் அதுக்கப்புறமா வந்து நம்மள்ட்ட அந்த டாடா ஜஸ்ட் இருக்கு சிங்கிள் கரூர் நம்ம டாடா ஜஸ்ட் இருக்கு ஏர்பா கூட எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கு வென்டோ இருக்கு டஸ்டா இருக்கு இனோவா இருக்கு அம்மா என்ஜாய் இருக்கு சுமோ இருக்கு போலோ இருக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா விஸ்டா இருக்கு மா மாறுது ரிக் சமாண்டி இருக்குங்க வண்டி இருக்கு வரத்து இருக்கு எல்லாமே போடுறேன் எல்லாமே போடுற வண்டி கிளம்பும் போது எல்லாமே கம்மி பட்ஜெட்டுக்கு நல்ல வண்டி கொடுப்போம் பிஸ்மில்லா காசுல எப்பவுமே நல்லா எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேங்க வண்டி கிளம்பிச்சு தரமா கொடுப்போம் நேரில் வந்து பாருங்க பிஸ்மில்லா காசுல எப்பவுமே சுத்தமா கொடுப்போம் தரமா இருக்குங்க இந்த இண்டிகோவும் சரியா இருக்கு பதினாறு மாடலுங்க ரொம்ப நாள் ஆயிடுச்சு இண்டிகோ போட்டு என்னோட இண்டிகோ அந்த ஆயில் அடிக்காத வண்டி வந்தால்தான் போடுவேன் எல்லாமே இன்ஜினோட காமிச்சு போடுவேன் டிடிஐ கம்பெனி கம்பெனிதான் செட்டு வந்துடும் நாலு பவர் ஒன்று வந்துடும் சென்ட்ரலாக்கு எல்லாமே வரும் தரமா கொடுப்போம் தரம்லாம் என்னைக்குதான் தரமாட்டேன் நம்பி வாங்க நாளைக்கு வீடியோ வந்துடும் என்னை பார்த்துன்னு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி எவ்வளவு பேர் என்ன பார்த்து இந்த இந்த இருந்து எந்த வராங்கன்னா அந்த சுத்தம்ங்க அந்த தெளிவு கொடுக்குறதுனால தாங்க நம்ம சொல்ற வார்த்தைக்கு வண்டி இருக்கணும் அந்த வார்த்தைக்கு வண்டி வியாபாரம் ஆகும் அதுமாதிரி வியாபாரம் பண்ணுவாங்க வித்து நேருக்குறாங்க எல்லாம் வண்டியும் நேர்ல வந்து பாருங்க